அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மீன ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனைவருக்கும் உதவும் இயல்பு அதிகரிக்கக்கூடியதாகும். விருப்பங்கள் கைகூட வரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பயன் தரக்கூடிய காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. உங்களுடைய காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைச்சிருக்கு. உங்களுடைய மனதில் தைரியம் உண்டாகும். பணவரத்து குறையும். வாழ்க்கை துணையின் உடல்நலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் உங்களுக்கு திடீர் நெருக்கடி ஏற்பட்டு நீங்கும். வழக்கம் போல் வியாபாரம் இருந்தாலுமே திடீர் பண தேவைகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையும் செய்யும் முன்பு அதை பற்றி அதிகம் யோசிப்பாங்க. சிலருக்கு புதிய வேலையும் கிடைக்கலாம். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படக்கூடியதாகவும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடு வேற்றுமை நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். கலைத்துறையில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைச்சிருக்கு. அரசியல் துறையில் பண தேவைகள் உண்டாகலாம். மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கற்பதில் ஆர்வம் உண்டாகும். திட்டமிட்டு படிப்பது எதிர்காலத்திற்கு உதவும். திறமையுடன் உங்களுடைய காரியங்களை நீங்கள் செய்யலாம். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய மனதில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். முன் கோபத்தை குறைப்பது உங்களுக்கு நன்மை தரும். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களது வேலைகளை கண்டு மற்றவர்கள் பொறாமைப்படுவாங்க. கடன் பிரச்சனை தீரக்கூடியதாகவும் செல்வ நிலை உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பயணத்தின் போது நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். பகைகளை வெல்லக்கூடிய ஒரு திறன் ஏற்படலாம். வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் அனுபவங்களையும் மற்றும் கௌரவத்தையும் அடையக்கூடியதாகும். தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படக்கூடியதாகும். தொலைதூர பயணங்களால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமாக தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டு உங்களுடைய கல்வியில வெற்றி பெற நீங்க கவனமாக படிக்க வேண்டும். உடன் பிறப்புகளுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்கும் கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புத்திரபாக்கியம் ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள் பதவிகள் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். அரசாங்க துறையின் மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக கௌரவங்கள் ஏற்படக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் சுப செய்திகளால் உங்களுடைய மனம் மகிழும். வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தன லாபம் அதிகரிக்கலாம். வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவும். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். வீண் செலவுகளை குறைத்து சேமித்து வைப்பது நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க நீங்கள் கடுமையாக உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால் வசதிகள் பெருக்கக்கூடியதாகும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் முன்னேற்றம் காண்பாங்க. பக்தி மார்க்கத்தில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் சொல்லப்பட்டிருக்கு. சுபகாரிய நிகழ்ச்சிகளால் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக இருந்து வந்த இறுக்கமான நிலை மாறலாம். மேலிடத்திற்கும் உங்களுக்கும் இடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாம். கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தில் நீங்கள் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேரலாம். செவ்வாயுடைய சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வந்து சேரக்கூடியதாகும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். சாதுரியமான பேச்சின் மூலம் உங்களுடைய காரியங்கள் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சூரியனின் சஞ்சாரம் மூலம் திடீர் உடல்நல கோளாறுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகளை இறங்கி தொழில் முன்னேற்றத்தில் நீங்கள் முயற்சி அடையக்கூடியதாகும். மனதிற்கினிய தகவல்கள் வந்து சேரக்கூடியதாகும். தன வரவு அதிகரிக்கக்கூடியதாகும். உறவினர்களுடன் சென்று மகான்களுடைய தரிசனத்தை சென்று வருவீங்க. மேடை பேச்சாளர்களுக்கு தங்களுடைய பேச்சின் மூலம் வருமானம் கிடைச்சிருக்கு. பயணங்கள் மூலம் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய இல்லம் மகிழக்கூடியதாக இருக்கு. கனவு மையங்களில் உங்களுடைய பொழுது இனிமையாக கழிக்கக்கூடியதாகவும் விற்பனையில் வாக்கு வன்மையினால் பொருட்களின் விற்பனை சூடுபிடிக்கக்கூடியதாக இருக்கு. தொழிலில் எதிர்பார்த்த லாபங்களை பெறுவதற்கான வழிமுறைகளை நீங்கள் கையாண்டு வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதன் 7ஆம் இடத்துல இருப்பதால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். செவ்வாய் 10ஆம் வீட்டிற்கு விருச்சகத்தின் வீட்டுக்கு வருவதால் செவ்வாயும் புதனும் குருவின் பார்வை இருப்பதால் வீடு மனை சொத்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகலாம். புதன் அது மட்டும் இல்லாமல் குருவை பார்ப்பதால் அறிவக்கூடிய உங்களுக்கு அமைப்பு அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மீனராசியின் அதிபதி உச்சமாகி ராசியை பார்ப்பதால் யோகம் உண்டாகும். லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட சனி வக்ர காலத்தில் ஓரளவு உங்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கு. ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் இதைவிட நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ராசி அதிபதி உச்சம் பெறுவதால் தெய்வ பலம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. குழந்தைகள் ரீதியாக இருந்து வந்த மனக்கவலைகள் நீங்கும். தொழில் நன்றாக இருக்கக்கூடியதாகும். இதுவரை இருந்து வந்த மனக்கவலைகள் நீங்கக்கூடியதாகும். 9ஆம் வீட்டில் செவ்வாய் வருவதால் பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடியதாகும். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணம் மேற்கொள்ளக்கூடியதாக பண வரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஒளி ஏற்படக்கூடியதாகும். இதுவரை பட்டு வந்த அவமானங்கள் அனைத்துமே நீங்கக்கூடியதாகும். சுக்கிரன் நீச்சமாக இருப்பதால உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் ஏற்படலாம். ஆனால் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று 8ஆம் இடத்துல வருவதால் திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, கணவன் மனைவி உறவுல மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. முயற்சிகள் உங்களுக்கு கை கூட வரக்கூடியதாகவும் வெற்றிகள் அதிகரிக்கக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பண வரவு உங்களுக்கு அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. தாயின் ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாக கூடியதாகும். திருமண வரன் தேடி வரக்கூடியதாகும். திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் சூரியன் 8ல் உங்களுக்கு நீச்சமாவதால் வேலை பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சூரியன் இணைவதால் உங்களுக்கு நல்ல ஒரு யோகம், ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் சொல்லப்பட்டிருக்கு. வேலை வாய்ப்புகள் உண்டு. கடன் அடைக்கப்படும் வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எதிரிகளுடைய தொல்லைகள் விலகலாம். உடம்பில் இருந்து வந்த நோய் நொடிகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. நன்மைகள் அதிக அளவில் கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குது. குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும், மன மகிழ்ச்சி உண்டாகும். பண வரவு, பொருளாதார வரவு உண்டாகக்கூடியதாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மீனராசியில் பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் அற்புதமான பல பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்ப விஷயத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆதரவு கிடைச்சிருக்கு. உங்களுடைய வேலை மற்றும் குடும்ப பொறுப்புகளை சரியாக செய்து நீங்கள் திருப்தி அடைவீங்க. உங்களின் சிறப்பான செயல்பாடுகளை கண்டு சமுதாயத்தில் அங்கீகாரம், திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், நிதி சார்ந்த பிரச்சனையில இருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நண்பர்களுடைய ஆதரவு இருக்குது. நீதி தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக கிடைச்சிருக்கு. உங்களுடைய மனநிலை தெளிவாக இருக்கும். பெண் நபர்களின் உதவி பெறக்கூடியதாகும். கடினமான நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. முழு ஆதரவை பெறக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கிய தொடர்பாக இந்த காலகட்டத்தில் சாதகமான ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.